சாக்ரட்டிஸ் என்ற ஒரு ஞானியாருடைய மனைவி கொஞ்சம் துடுக்கா பேசுவாங்களாம். ஏன்னா அவர்கள் இளைஞர்கள்லாம் கூட்டு வச்சு அடிக்கடி போதனைகள் செய்வது அவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. ஆளு வந்து உட்கார்ந்தா போதும் திட்ட ஆரம்பிச்சுடுவாங்களாம். சோம்பேறி பசங்க எல்லாம் இங்க வந்துட்டானுங்க, இங்க ஒரு சோம்பேறி வீட்டை வச்சுக்கிட்டு நான் கட்டிட்டா வேற அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டே இருப்பாங்களாம். அது பாட்டு பேசிட்டோம்னே இவரு டீச் பண்ணிட்டே இருப்பாரு, அதுக்கப்புறம் போயிடுவாங்க. இது நடந்துட்டே வந்த போது பல நாள் இந்த மாதிரி நடக்குது. ஒரு நாள் அந்த அம்மா பார்த்தா, இது என்ன எவ்வளவு சொன்னாலும் உங்களுக்கு சொரணை இல்லைன்னு சொல்லி ஒரு தொட்டியில அங்க எல்லாம் தண்ணி இருந்தா எப்படி இருக்கும், மேல நாட்டுல ஆஹ் ஐஸ் தண்ணி மாதிரி இருக்கும். அந்த தொட்டியில தண்ணி எடுத்துட்டு வந்து விடு விடுன்னு வந்து எல்லாரும் உட்கார்ந்து இருக்காங்க பக்கத்துல, இவர் தலையில அப்படியே கொட்டி விட்டாராம். அவர் அப்படியே அழிச்சு விட்டுட்டு, இத்தனை நாள் வெறும் இடி இடிச்சுது, இன்னைக்கு இன்னைக்கு மழையும் பெஞ்சிட்டு. அவருடைய பொறுமைதான் வள்ளுவத்துல போற்றப்படுகிறது. இன்னைக்கு எடுத்து சொல்றேன், வள்ளுவர் காலத்துக்கு இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக நடந்த நிகழ்ச்சி இது.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.